இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்கறது துலா ராசி. துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த துலா ராசி என்பவர்கள் எந்த ஒரு வேலை செய்தாலுமே ரொம்ப நேர்த்தியாக, திருத்தமாக, நிதானமாக, ரொம்ப அழகாக செய்து முடிக்கக்கூடியவங்க. அணியிற ஆடையை கூட ரொம்ப தூய்மையாக இருந்தால் தான் அணியிறது அவங்களுக்கு பிடிக்கும். கொஞ்சம் அழுக்காவோ கொஞ்சம் கசங்கி இருந்தாலும் அவங்களுக்கு அணியிறது அதிகம் பிடிக்காது. அது ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, நீட்டாக இருக்கணும், இருக்கிற இடத்த ரொம்ப சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த துளாராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வாத கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சூரியன் ஏழு மற்றும் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். சொத்து சம்பந்தமான வழக்கு பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகத்தில் ஒரு அளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. ஏதாவது உங்களை தவறான பாதையில் கூட ஒரு சில நண்பர்கள்லாம் அழைப்பாங்க, வா நம்ம இதில் போகலாம், இதில் நல்ல லாபம் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அழைப்பாங்க. கவனமாக இருக்கிறது நல்லது. சந்திரனோட நகர்வு நல்ல பலனை தர இடத்துல இருக்குது. இந்த காலகட்டத்தில் எந்த காரியத்தில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலுமே கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனையில மாட்டிக்குவீங்க. லாபம் உடனே கிடைக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்லுவாங்க. கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அவசரப்பட்டு நீங்கள் லாபம் டக்குன்னு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அதில் செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன நஷ்டங்கள், உங்களுடைய பேருக்கே கூட சின்ன சின்ன கெட்ட பேர்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது.
செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறார். உங்களை விட கீழான மனிதர்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் தாழ்ந்து பேசுங்க. உங்களுடைய நிலை படிப்படியாக உயரும். பணிந்து போய் வியாபாரத்தை நடத்துனீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மன சஞ்சலம் படிப்படியாக குறையும். இரவு நேரத்தில் தூக்கம் இல்லாமல் சில பேருக்கெல்லாம் ரொம்ப பாடாப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த மனக்குழப்பம், மன பயம், இந்த மனதில் ஒரு விதமான பாரம் இதெல்லாம் இருந்ததுனால தான் இதனால் வரையிலும் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லலாம். புதன் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறார். செலவுகள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நிறைய செலவுகள் அடுத்தடுத்து வரும். அது சுபகாரியங்களாக இருக்கலாம், ஏதாவது சின்ன சின்ன மருத்துவ செலவுகளாக இதுநாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த செலவுகள் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலில் வைத்துக்குவீங்க. முதலீடுகளை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆடம்பரமாக முதலீடு செஞ்சு பெருசாக ஏதாவது தொகையை போட்டு ஒரு பெரிய தொழிலோ அல்லது பெருசாக எதுலையாவது ஒரு சாதிக்கணுங்கிறதுக்காக நிறைய முதலீடு போட்டு நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா நிறைய கடன் பிரச்சனை வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதன் மூலிமா உங்களுடைய பெயர் கெட்ட பேராகிறதுக்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. ஆடம்பரமாக கடன் வாங்கி தொழில் தொடங்குறத விட சிறிதாக முதலீடு போட்டு நீங்கள் தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். குரு பகவான் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஃபைனான்ஸ் தொழிலில் இருக்கிறவங்க, நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனக்குறைவாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பொருள் இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். உறவினர்களால் ஏதாவது சில காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கவனமாக இல்லை அப்படின்னா உங்கள் மேலேயே சின்ன கெட்ட பேர் உண்டு பண்ணிட்டு போயிடுவாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உறவினர்கிட்ட பேசும்போது கூட ரொம்ப கவனமாக பேசுகிறது நல்லது. வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிற எண்ணம் இந்த டைமு மேலோங்கும். அதனால் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. ஓரளவுக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சனி பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் மருத்துவ செலவு கொஞ்சம் குறையும். அனாவசியமான செலவுகள்லாம் கொஞ்சம் குறையிறதுனால ஓரளவுக்கு கையிருப்பு, உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். மனைவியால் அல்லது உங்களை சுற்றி இருக்கிற உறவுகளால் சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பணம் விரயம் ஏற்படும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. ஆடம்பரமாக செலவு செஞ்சு வீணாக விரயம் பண்ணி நிறைய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்துடும். கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனம் தவறி நடைபெற சென்றீங்க அப்படின்னா கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கேது பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். உறவினர்களால் புதிய பிரச்சனை ஒன்று வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதில் கூட நீங்கள் போய் நான் பிரச்சனையை சரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் க முன்னே நின்று சரி பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கே சின்ன சின்ன கலங்கங்கள் பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் தான் ரொம்ப புத்திசாலி. ஏதாவது ஒரு பிரச்சனைனா ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக யோசித்து செயல்படுவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் மற்றவங்களுடைய பிரச்சனையை சரி செய்ய போய் நீங்கள் இடர்பாடெல்லாம் சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் இந்த துளாராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிடவே வேண்டாம். அப்படி தலையிட்டிங்கன்னா அப்படின்னா கூட சின்ன சின்ன கெட்ட பேர்கள்லாம் வர சொல்லு சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. துளாராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் நீச்சமாகி இருக்கிறதுனால வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு வாடிக்கையாளர்கிட்டையும் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க, அன்பாக பேசுங்க. அதிகாரமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேச வேண்டாம். கொஞ்சம் பணிவாக பேசுகிறது நல்லது. பாக்கிய குருவால் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால இந்த நாள் வரைக்கும் சின்ன சின்ன நெருக்கடிகள், சின்ன சின்ன இடர்பாடுகள்லாம் இருந்திருக்கும். ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் அந்த நெருக்கடிகள் எல்லாமே கொஞ்சம் குறையும். ஓரளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த வேலையெல்லாம் தடைபட்டு நின்றுச்சோ இந்த காலகட்டத்தில் அந்த வேலையெல்லாம் முயற்சி செய்து நீங்கள் செய்வீங்க. அந்த தடைப்பட்ட வேலையெல்லாம் முயற்சி செய்து செய்ய வைக்க செய்கிறதுனால நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை முதல் பார்த்திங்கன்னா குருவும் உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துற நிலையில் இருக்கிறார். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நிலையில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பண வரத்து அதிகரிக்கும். அதே மாதிரி போட்டி பந்தயங்கள் இந்த மாதிரி ஏதாவது விஷயத்தில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குருவோடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் குறையும். ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் ராகுவும் சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுத்தாலும் கூட ஓரளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக தான் வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வருகின்ற நாட்கள் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும், இன்னும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு அன்னை மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பண வரத்தையும் அதிகப்படுத்தும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது துலா ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.